எல்லோருக்கும் வணக்கம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை உருவாக்கிய தந்தை டாக்டர் ஸ்ரீ pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் மற்றும் குருமார்கள் ஸ்ரீ சாந்தகுமார் அவர்களுக்கும் ஸ்ரீ சத்யநாராயணன் அவர்களுக்கும் ஸ்ரீ சாந்தி தேவி அவர்களுக்கும் ஸ்ரீ அமுதா அவர்களுக்கும் ஸ்ரீ உமா வெங்கட் அவர்களுக்கும் ஸ்ரீ பிரியா அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அட்சய லக்ன பத்ததி கிளாஸ்க்கு வரத்துக்கு முன்னாடி எல்லோருக்கும் இருக்க மாதிரி எனக்குல வந்து நிறைய கேள்விகள் இருந்துச்சு, மனக்குழப்பம் இருந்தது. எதை எப்படி செய்யணும் அப்படின்ற சில நேரம் வந்து தயக்கம், பயமும் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஒவ்வொரு தடவையும் இந்த மன தெளிவை அடையிறதுக்கு ஏதோ ஒரு வழிகள் மூலிமா தேடிட்டே இருந்தோம் இருந்தேன். சில முக்கிய முடிவுகளை வந்து எடுக்கிறதுக்கும் நிறைய வந்து மனக்குழப்பத்தில் மன தெளிவு இல்லாமல் இருந்தோம். பட் ஐயாவோட பேச்சை வந்து நான் பிஹைண்ட் வுட்ஸில் வந்து ஒரு தடவை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் அமைந்துச்சு. அதில் வந்து அவரோட சொந்த வாழ்க்கையின் உணர்வுகளை வந்து நிகழ்வை வந்து பகிர்ந்தார். அதில் வந்து அவர் சின்ன வயசில் பேச முடியாதையும், அதுக்கப்புறம் அவர் அந்த கடவுள் நம்பிக்கையும் அவரின் தாயாரின் நிகழ்வுகளினால் அவருக்கு வந்து பேச முடிஞ்சிச்சு. பின்னாடி அவர் வந்து வாழ்க்கையில் பிஹெச்டி படிக்கிற அளவுக்கு தமிழில் அவருக்கு ஒரு நல்ல அறிவாற்றல் வந்ததையும் அவர் அந்த நிகழ்ச்சியில் பேசியிருப்பார். அது வந்து என் மனசில் தங்கிடுச்சு. பட் உடனே எனக்கு வந்து இந்த கிளாஸை சேரணும் அப்படின்ற மாதிரி எண்ணம் எப்போ வந்துச்சுன்னா, என்னோடய பெரிய பெண் வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காங்க. அவள் வந்து வெளியூருக்கு போய் வெளி வெளிநாட்டுக்கு போய் மேற்படிப்பு படிக்கணும்னு சொன்னப்போ எனது மனைவியார் ஒரு ஜோசியரை போய் பார்த்தாங்க. அந்த ஜோசியரை போய் பார்க்கும்போது அவர் என்ன சொன்னார், ஐயோ உங்கள் பெண்ணை சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து அவள் பேச்சை கேட்டுட்டு நீங்கள் அவளுக்கு வந்து அனுப்பி வச்சிடாதீங்க, அவள் வந்து அங்கே போனான்னா உடல் நலம் குன்றி ரொம்ப மோசமான நிலைக்கு போயிடுவாங்க, அவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வந்து ஏழு நாட்டு சனியில் வந்து நல்லது நடக்காது, ஸோ அதனால் அவள் விருப்பத்தைப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து அது ஓரளவுக்கு பண்ணிடலாமே அப்படின்ற ஒரு தோணும் உணர்வு வந்துருச்சு. பட் இருந்தும் எங்கள் பொண்ணோட கான்ஸ்டன்ட் இதில் வந்து அவள் போகணும் போகணும்னு சொல்லிட்டு இருந்ததை வந்து எங்களுக்கு வந்து என்னடா என்ன பக்கம் முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. அப்போ தான் இந்த கிளாஸை பற்றின திரும்ப நான் வந்து பார்க்குறேன், ரெண்டாவது தடவை பார்க்குறேன். சரி, ஏன் நம்மளே வந்து நம்ம வந்து இதை படிக்கக்கூடாது, சார் சொல்கிற மாதிரி நம்மளே நம்ம வீட்டில் ஏன் ஒரு கூகுள் மேப் இருக்கக்கூடாது, ஏன் நம்ம வந்து எந்த இடத்துக்கு போகிறோம், எப்படி போக போகிறோம், என்ன பண்ணணும், எப்படி இருக்க போகுது அந்த பாதைலாம் ஏன் தெரிஞ்சுக்கூடாதுன்ற போது தான் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணேன். இந்த கிளாஸை காலையில் ஒவ்வொரு நாளும் நாலரை மணிக்கு கலந்துக்கும் போது அதுக்கு முன்னாடி நம்மளை வந்து தயார்படுத்தணுன்ற மாதிரி இருந்த சூழ்நிலையில் நிறையா வந்து என்னோடய வாழ்க்கையில் நான் மாற்றத்தை பார்க்க ஆரம்பித்தேன். இது கிளாஸை மட்டும் படிக்கிறது மட்டும் நான் சொல்ல வரல, இதுக்கு உண்டான உங்களை தயார்படுத்திக்கிறது காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறது வந்து அது ஒரு பழக்கமாக மாறினதுனால அதுவே உங்களுக்கு வந்து நிறைய நல்லது வந்து இன்டெரக்டாக நடக்கிற மாதிரி நான் உணர ஆரம்பித்தேன். இப்போ இந்த வகுப்பை படித்ததுலேருந்து சார் எப்பவுமே சொல்லுவார், உங்கள் பசங்களை நீங்கள் இது பண்ணுங்கள் அது பண்ணுங்கன்னெலாம் சொல்லாதீங்க, அவங்க போக்கில் விடுங்க அப்படின்ற இந்த கிளாஸ் ஆரம்பிச்சும் போதும் ஒரு வாழ்வியல் பகுதியில் அது சொல்ல ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் நான் இந்த இந்த ஐந்து விதிகள், இந்த டி நைன் அதெல்லாம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் என் பொண்ணோட ஜாதகத்தை பார்க்கும்போது அதில் வந்து கிளியராக என் பொண்ணுக்கு வந்து அங்கே போய் படிக்கணுன்ற பாக்கியம் ஒன்பதாம் பாவம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தது. அதில் வந்து நான் சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் அதில் காமிச்சிச்சு. இதில் மற்ற அவளோட லக்னமும் நீர் ராசியான விருச்சகத்தில் இருக்கும்போது கடல் கடந்து கண்டிப்பாக போய் மேல் படிப்பு படிப்பாங்க அப்படின்ற இது இது கிடச்சிச்சு. அதில் என்னோடய ட்ரெயினர் ஐயா அவர்களுக்கும் நான் இதை பேசும்போது அவரும் இதை வந்து உறுதிப்படுத்தினார். இப்போ வந்து இந்த டைரக்ஷன் பார்க்கும்போது வீட்லேயும் அந்த ஒரு மகிழ்ச்சி வந்து பார்க்க முடியுது. என் பொண்ணு, என் மனைவி, எனக்கும் இந்த இப்போ வந்து ப பொண்ணை அவள் இஷ்டத்துக்கு படிக்க வைக்கணுன்ற ஒரு முடிவு வந்து ஸ்ட்ராங்காக எடுத்துட்டோம். அது வந்து முக்கிய காரணம் இந்த இந்த கிளாஸில் இந்த இந்த அட்சய லக்ன பத்ததியின் ப்ரொசீஜர் மூலியமாக இதை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்த உணர வச்சது, உணர்வதும் உணர்த்துவன்ற ஒரு தத்துவத்தை திரும்ப இந்த கிளாஸ் மூலியமாக எனக்கு புரிய வச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. ஆன்லைன் கிளாஸ்க்கு அப்புறம் எனது குரு ட்ரெயினர் ஸ்ரீ கோட்டீஸ்வரன் ஐயா நிறைய புரிதலை இந்த இதில் எனக்கு வந்து ஒரு முதன்மையான உறுதுணையாக இருந்தார். அவருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.